ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன பிள்ளைலாம் என்னெல்லாம் சரியான அக்கிருமின்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா. ஒரு இடத்துல கை காலை வச்சு நான் சும்மாயே இருக்க மாட்டேன் பார்த்துருங்க. அப்படியே ஒரு மரத்தெல்லாம் கண்டா குடு குடுன்னு மேலெல்லாம் ஏறிடுவேன். எங்கள் அம்மாலாம் என்ன கம்பெடுத்துட்டு அடிக்க வரும்போது ஏதாவது ஒரு மரத்துக்கு மேலே தான் நான் ஏறி உட்காருவேன். எங்கள் அப்பா வர்றது வரைக்கும் இறங்கவே மாட்டேன். ஏன்னா இறங்குனா எங்கள் அம்மா அடிப்பாங்க பார்த்துருங்க. அதனால் அப்படியே அது அப்படி ஒரு மாதிரி அப்படி அலைஞ்சு அலைஞ்சு அப்படி இருக்கக்கூடிய ஆள். இப்போ அதுக்கப்புறம் வயசாகி இப்போ எனக்கு வயசும் குறைபாடு ஆகிட்டு பற்றிலா. இப்போ ரொம்ப நாளுக்கு அப்புறம் எங்கள் அண்ணி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த மரம், அந்த செடி, இதெல்லாம் ஆத்தங்கரை இதெல்லாம் பார்த்தோன்னா பயங்கர சந்தோஷம். மரத்தை பார்த்தோன்னா நான் என் பாட்டு ஏறியாச்சு, தடுக்கி விழுந்துனா டொபக்குன்னு விழ வேண்டியதாக இருந்தாலும் நம்ம அதெல்லாம் பார்க்க மாட்டோம். நம்ம பாட்டுக்கு ஏறுவோம். விழுந்தா நம்மளை டக்கு, நான் சொன்னேன் ஏறும்போது சொன்னேன், விழுந்தா என்ன டக்குன்னு ஆஸ்பத்திரி கொண்டு போயிருங்க அப்படி சொல்லி தான் ஏறினேன். அதில் உடனே எல்லாம் என்ன முறைச்சி பார்த்து, சரி சரி விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏறியாச்சு. அங்கே அந்த ஸ்டார் ஃபுட்ஸு நிறைய இந்த அயனி சக்கை இருக்குல்ல, அந்த மரம்லாம் நின்றுச்சு, சக்கை மரம் எல்லாம் இருந்து எல்லாத்துலேயும் ஏறி எடுத்து கடைசியில் இந்த ஸ்டார் ஃப்ரூட்டை மட்டும் பறித்து தின்னுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பிள்ளைகள் அவைய பாட்டு வெளியில் விளையாட போயிட்டாங்க பார்த்துருங்க. அது ஒரு பெரிய ஆத்தங்கரை, சூப்பராக இருக்கும். இந்த சீனரிலாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். எப்படி இந்த பண்ணையார் இருக்க வீடு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிப்பட்ட ஏரியா பார்த்துருங்க, செம்ம.